ரித்தி, ரித்தி, சாப்பிட்டுனா நானுக்கு இன்னும் கொஞ்சம் சாப்பாடு கொண்டாந்து போடு. சாப்பிட்டுட்டு இன்னும் கொஞ்சம் கொண்டாந்து போடுன்றேன். நீ சாப்பிட்டுட்டா கொண்டாந்து போடு. அவ சாப்பிட்டுட்டா. லைக் போட்டதுக்கு நன்றி. யார் போட்டீங்களோ? ராஜேஷ் ஹலோ. live cut ஆயிடுச்சுப்பா, அதான்ப்பா செல்லு கொஞ்சம் பிரச்சனை ஆயிடுச்சு, சாரி. சொல்லுங்க ராஜேஷ்.
என்ன ஆச்சு சொல்லுங்க, என்ன ஆச்சு? மொபைல் கொஞ்சம் பிரச்சனை ஆயிடுச்சு. செல்லு ஹேங் ஆயிட்டு அப்படியே ஸ்டக் ஆகி நின்றுச்சு. அதான் வேற ஒன்றும் இல்லை. அதான் திரும்ப அதை டெலீட் பண்ணிட்டு திரும்ப live போட்டேன்ப்பா. சொல்லுங்க ராஜேஷ். சாப்பிட்டியாம்மா? இன்னும் கொஞ்சம் போட்டு சாப்பிடுமா? போதுமா? எனக்கு ஒரு கிளாஸ் தண்ணி மட்டும். Okay, bye bye. Duty start ஆயிடுச்சுங்களா? Okay, bye bye. எனக்கு ஒரு கிளாஸ் தண்ணி மட்டும்டா. என்னாச்சு? லைக் போட்டதுக்கு ரொம்ப நன்றி பால்ராஜ். ஹாய், இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சா? ஆ, சாப்பிட்டாச்சு. நீங்க சாப்பிட்டீங்களா? கார்த்திக் ராஜா ஹாய். பால்ராஜ் இன்னும் இல்லைங்க. ஏன் இன்னும் சாப்பிடல? மணி என்னாச்சு? மணி எட்டே முக்காச்சு. இன்னும் ஏன் பால்ராஜ் சாப்பிடல? Heart Karthi hi. Video not clear. Video not கிளியருங்களா? என்ன பண்ணுறதுங்க? ஒரு ஞாயிற்றுக்கிழமை வரைக்குங்க, ஞாயிற்றுக்கிழமை வாங்கிடுவேன். இனிமேல் தான் வீட்டுக்கு போகணும். ஓகே ஓகே பால்ராஜ். இப்போ கிளியராக தெரியுதுங்களா கார்த்திக்? லைக் போட்டிங்களா?
லைக் போட்டதுக்கு ரொம்ப நன்றி Karthik. My like come completed. Okay okay, thank you thank you thank you Karthik. Balraj bye, நான் போயிட்டு வரேன். ஓகே பாய் பால்ராஜ், பார்த்து போயிட்டு வாங்க. அடுத்த லைவ்ல சந்திப்போம். Good night Balraj, good night. Karthik சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? ஃபஸ்ட்டு லைவ்ல வந்து ரொம்ப நாள் ஆச்சு போன, ரொம்ப நாள் ஆனது மாதிரி இருக்கே. நீங்கள் ச நல்லா இருக்கீங்களா? கார்த்திக் பதிலே காணும், லைவ்ல இருக்கீங்களா? Good night sweet dreams, good night sweet dreams. விடிகிற பொழுது இனிய பொழுதாக அமையட்டும் பால்ராஜ்.
அம்மா பார்த்தேன்.
ம்
பார்த்தேங்க.
எங்க இருக்கு?
இது பார்த்தேன்.
ஆஹா, அங்க அங்க போய் இப்ப படுத்து தூங்கு. இங்க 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 படுக்க கூடாது, நீ கீழே விழுந்துருவ. இங்க காத்து அடிக்குது இல்லப்பா, ஆ கீழே விழுந்துருவப்பா.
ஐயோ, கார்த்திகி.
ம் அது அதை கொண்டு உள்ளார வச்சிரு, உள்ள வச்சிரு.
கார்த்திகி.
கொண்டு ப பந்த உள்ள வச்சிரு, போ உள்ள வச்சிருப்பா. நல்ல பிள்ளை தானேப்பா நீ, உள்ள வச்சிருடி தங்கம். போய் உள்ள அக்காவோட பத்துக்கடி, ஓடுடி தங்கம், தங்க பிள்ளடி நீ, ஓடுடி. கார்த்திக் லைவ்ல இருக்கீங்களா? பதிலே காணும். என்னாச்சு? பொறுமையாவா பொறுமையாவா. என்னாச்சுப்பா? என்னாச்சுப்பா? என்னாச்சு என்னாச்சு என்னாச்சுப்பா? சொல்றேன் எங்கேயாவது. டான் என்ன பண்ணா? வந்து எடுத்துட்டு போறானே டானே, அவனை அடிச்சிருமாப்பா நம்ம. அவன் அடங்கமாட்டான், அடிச்சிருவோம் நம்ம.
அம்மா கொள்ளையா.
என்னாச்சு? என்னாச்சுப்பா?
கொள்ளையா.
ம்.
அம்மா பார்த்து பார்த்து பார்க்க மாட்டேன்.
ம்.
அம்மா கொள்ளையா. ம். அம்மா வைய மாட்டேன்.
ம். என்னாச்சு? தண்ணி ஊத்தாத கீழ.
ஊத்த போனேன்.
என்னாச்சுப்பா? கீழ ஊத்தாத.
பம் பம் பம்.
கொண்டு அங்க உள்ள வை. கொண்டு அங்க அங்க உள்ள வைப்பா, மண்ணாயிடுப்பா.
தேமா.
பக்கெட்ல போட்டு வை, கீழே போடாத, மண்ணாயிடுமா இல்லையா?
அம்மா.
ம்.
பாஜு பாட்டு பாட்டு.
ம். என்னாச்சு? சக்தி சீலன், அட வாங்க வாங்க. சாப்பிட்டீங்களா சக்தி சீலன்? இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? ம், ஓகே. அப்புறம் என்ன சாப்பாடு சாப்பிட்டீங்க? என்னம்மா?
சக்தி சீலன் பதிலே காணும். என்ன சாப்பாடு சாப்பிட்டீங்க? நல்லா இருக்கீங்களா? சாம்பார் ரசம் ஓகே. நல்லா இருக்கீங்களா? லைக் போட்டீங்களா? Happy okay okay. அப்புறம் சொல்லுங்க சக்தி சீலன்.
மறுபடியும்
ஏன் அழுவுறா? அந்த பாலை ஃபர்ஸ்ட் அவன்கிட்ட இருந்து வாங்கு. பால் இருந்தாலும் அடிச்சுட்டு தான் இருப்பாங்க. Bye okay bye Sakthi Seelan, good night. ம்
பால வச்சு அடிச்சுட்டான்.
இங்க எனக்கும் இங்கே காயம் பண்ணி அப்பதான் கூட அந்த குச்சி வச்சு.
அன்னையும் பால
Seelan okay okay good night.
நான்லாம் கையில ஒன்ன மாதிரிலாம் வச்சிருக்கல. என்ன புரியல.
அந்த அந்த நீட்டு குச்சி இருக்குல்ல, அதை வச்சு
நிழல பாரு, ஏலியன் கை மாதிரியே இருக்கு. என் கையை வச்சிருக்கேன்.
எனக்கு இங்க ஒரு குச்சி வச்சுங்கும்போது பயங்கரமா எரியுது.
பால் வச்சு மூஞ்சில அடிச்சுட்டான்.
அது பாலை வாங்குங்கம்மா, அவன் தான்மா இங்க இருந்து வந்துச்சு.
எனக்கு மூக்குக்குள்ள காயம், ரெண்டு மூக்குக்குள்ளேயும். இங்க இருந்து மேல் சைடு வந்து கீழ் சைடு.
போமா, அவன் ரொம்ப அநியாயம் பண்றான்மா இன்னைக்கு.
அப்போ உதடுல.
அது லைட்டு நிப்பாட்டுங்க. ஏன் அந்த லைட் எரியுது? இங்க வாசல் லைட்டு நிப்பாட்டு. வாசல் ஆ அந்த லைட்டை மட்டும் நிப்பாட்டு. லைவ்ல யார் இருக்கீங்க? கமெண்ட் பண்ணுங்க, அப்பதானே நீங்க இருக்கிறது தெரியும், யாரும் தெரியும்.
என்னாச்சு? அழக்கூடாது, அழக்கூடாது. என்னாச்சு? யாரு யாரு? ரித்தி அடிச்சாலா? ஆ, ஆ, ரிஷி அடிச்சு விடுமா நம்ம? சரி. பால் வச்சு அடிச்சாலா? சரி, அவளை அடிச்சிருமா நம்ம? அடிச்சிரும், அடிச்சிருமா. ஆ சரி, அடிச்சிடும், அடிச்சிடும். ஆ சரி, அடிச்சிடும். என்னோட பேசாத அப்படி சொல்லு. என்னோட பேசாத ரித்தி. ம். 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 ஆ. ஆ.
மாமா பெரிய சத்தம் பெரிய சத்தம் பெரிய சத்தம் இருக்கா?
ம் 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 எங்க இருக்கு?
பெரிய சத்தம்
எங்க இருக்கு?
பெரிய சத்தம் யோனு போமா ஓ
ம் எங்க இருக்கு பெரிய சட்டை? எங்க இருக்கு பெரிய சட்டை? எங்க இருக்கு? சைக்கிள்ல போன் வைப்போம். போன் தெளிவா தெரியுதான்னு பார்ப்போம். ம் ஆட்டக்கூடாது, சைக்கிள் ஆட்டக்கூடாது.
என்ன?
லைவ்ல யார் இருக்கீங்க கமெண்ட் பண்ணுங்க, அப்பதானே யார் இருக்கீங்கன்னு தெரியும். வந்துட்டு அப்படியே போயிடுறீங்களே. ஆ அப்படி பண்ணக்கூடாது. அப்புறம் அம்மா இங்க பாரு, இங்க பாரு, எவ்வளவு இருக்கு பாரு. என்ன எப்படி இதெல்லாம் வந்தது? ம் எப்படி இதெல்லாம் வந்தது? ம் என்னாச்சு?
ஓகே, என்னாச்சு?
ம்
அம்மா அம்மா அங்க தொழிலுக்கு
ம் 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 ஆட்டக்கூடாதுப்பா. இதுல ஒரு பத்து நிமிஷம் பார்த்துட்டு அப்படி இல்லைன்னு வச்சுக்கோயேன் கட் பண்ணிட்டு போயிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் பார்ப்போம். ஆட்டக்கூடாது, அப்புறம் ஆட்டுனா அப்புறம் அம்மா அடிச்சிருவேன்.
அம்மா
ம் படுத்து தூங்கு போ,
நானா
படுத்து தூங்கு, நல்ல பிள்ளை தானே நீ.
அம்மா நான் பார்த்துட்டு தான் கண்டுதான்.
ம் நல்லா இருக்கும். அது உடஞ்ச கண்ணாடி, அது ஒன்றும் பண்ண முடியாது. ஓவரா எடுத்துதான் வர முடியாது, உடஞ்ச கண்ணாடி. நீ எழுந்திரி ஃபஸ்ட்டு, எழுந்திரி ஃபஸ்ட்டு, ஃபஸ்ட்டு எழுந்திரி.
பார்த்தா வாமா அம்மா மணிக்கு மணிக்கு
ம் போ வண்டிதான். எங்க எங்க வச்சிருக்க? சாப்பிடு போ. வா வீட்டுக்கு போலாம் நம்ம. வா வா, அந்த முடிச்சிட்டு போ.
ஃபோன்
ஆ ஃபோன் எடுத்துட்டு போ. இல்லை ஒன்றுமே இல்லை, வா.
என்ன ஃபோன்
ஹாஃப் அன் ஹவர். அந்த செல்லு ஏங்க வருதுல்லப்பா, ஒன்றும் பண்ண முடியல பாப்பா.
ஃபோன்
சரி சரி இரு, நீ போ, நான் வரேன். அது மாதிரி பண்ணக்கூடாது. போலாமா? அது என்ன தண்ணி?
போமா.
இரு ஒரு மூணு நிமிஷம் வெயிட் பண்ணி பார்த்து போகலாம். சைக்கிள் எடுத்து உள்ள நிப்பாட்டு. சைக்கிள் யாராவது நைட்ல தம்பி சைக்கிள் தூக்கிட்டு போயிடுவாங்க. அப்ப தம்பிக்கு சைக்கிள் இருக்காது. உ- உள்ள எடுத்து நிப்பாட்டு, உள்ள எடுத்து நிப்பாட்டு சைக்கிளை. நல்ல பிள்ளை தானே நீ, சைக்கிள் எடுத்து உள்ள நிப்பாட்டு.
ஃபோன் ஃபோன் ஃபோன்.
இது மாதிரி பண்ணாதன்னு சொல்லிடுவாங்க. கை கொடு, கை கொடுத்து அம்மாட்ட, அம்மாட்ட கை கொடு. நல்ல பிள்ளை, நல்ல பிள்ளை, நல்ல பிள்ளையா நீ, நல்ல பிள்ளையா நீ, ம் நல்ல பிள்ளையா நீ. அம்மா என்ன பாது வலிக்குது. ஆ உட்காருது, வா வா, நம்ம போலாம், நம்ம போலாம் வா. சைக்கிள் சைக்கிள் எடுத்து உள்ள நிப்பாட்டு, சைக்கிள் எடுத்து உள்ள நிப்பாட்டு. யாராவது எடுத்து போயிடுவாங்க. இல்ல மேல நிப்பாட்டு. இங்க இங்க பாரு, இங்க இங்க மேல நிப்பாட்டு, சிமெண்ட் தரையில. இங்க இதுல மேல நிப்பாட்டு, ரெண்டு சைக்கிளும் எடுத்து. ம் அப்புறம் என்ன பண்ண போற? ம் ம் பார்த்து பொறுமையா நிப்பாட்டு. ம் நிப்பாட்டு நிப்பாட்டு. இந்த இந்த சைக்கிள் எடுத்து நிப்பாட்டு. ரெண்டு சைக்கிளும் மேல நிப்பாட்டி போடு. அது மம்புட்டி எடுத்து அங்க ஓரமா வை. ம்
அம்மா
பார்த்து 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 பார்த்து. இந்த என்ன சைக்கிள் அந்தாண்ட கொண்டு போய் நிப்பாட்டு. இந்த சைக்கிள் அங்க ஒன்று நிப்பாட்டு. ம் இந்த சைக்கிள் அங்க ஒன்று நிப்பாட்டு. போ.
எங்க நிப்ப எங்க நெப்புக்குள்ள
ம் அங்க அங்க இது இங்கே நிக்கட்டும், இது இங்கே நிக்கட்டும்பா. அப்புறம் ஏன் வெளில எடுக்கிற? இங்கே நிப்பாட்டுப்பா.
நெப்புக்குள்ள அங்க நெப்பு.
ம் பார்த்து.
எனக்கு நான் தாயோட பார்த்தேன்.
ம் சொல்லக்கூடாது.
அம்மா, நான் மம்பி.